Welcome P T N cinema. உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களே ஆக்ஷன் திரைப்படங்களை நான் ஒரு பத்து திரைப்படத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன். எனக்கு எடுத்த மாதிரி கரெக்டாக அந்த பத்து திரைப்படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆக்ஷன் உள்ள திரைப்படம். உலகநாயகனை பொறுத்த வரைக்கும் பல தோற்றத்தில் இருந்தாலும் ஆக்ஷன் திரைப்படத்தையும் கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஆக்ஷன் நாயகன் கூட இவ்வளவு சொல்லலாம். அப்படி சண்டை காட்சியெல்லாம் நல்லா அற்புதமாக பண்ணியிருப்பார் ஒவ்வொரு திரைப்படத்திற்கும். அப்படி கொடூரமான ஒரு பத்து திரைப்படத்தை நான் ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படத்தை நான் எடுத்திருக்கிறேன். சில படம் விடுபட்டிருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் எடுத்திருக்கிறது full and full and action திரைப்படம். நம்ம உலக நாயகன் நடிப்பில் வெளிவந்த ஒரு பத்து திரைப்படம் பார்த்தீங்கன்னா மாஸ் திரைப்படம். அங்கே என்னென்ன படம்னு பார்க்கலாம். முதல் திரைப்படமான விக்ரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சத்யராஜ், அம்பிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா விக்ரம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே கன்னு வச்சு தான் எல்லாம் பண்ணுறதா இருந்தாலும் ஃபைட் சீன்லாம் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா நமது உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் சத்யராஜ் ஒரு ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்தோட வச்சு அடிக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா மரண மாசா பண்ணியிருப்பார். சில இடத்துல டூப்பு போடாமல் உலகநாயகனே அந்த ஃபைட் சீன்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. அந்த விக்ரம் திரைப்படத்தில் ஒரு மாசான ஒரு திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் வசூலை அள்ளி கொடுத்தது. மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக இருந்தது விக்ரம் திரைப்படம். அன்று பேர் சொல்லும் அளவிற்கு மிக பிரமாதமாக ஃபைட் சீக்வன்சி எல்லாத்துலேயும் வசூலையும் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் அள்ளி கொடுத்த ஒரு திரைப்படம். அதனால தான் இந்த திரைப்படத்தை நான் ஒரு ஆக்ஷன் காட்சியிலே முதல் இடத்துல வச்சிருக்கிறேன். விக்ரம் ஒரு மாஸ் திரைப்படம். இரண்டாவது திரைப்படமாக நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மணிரத்ன இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாம்பே மையமாக வச்சு எடுத்திருக்க திரைப்படம் மிக பிரம்மாண்டமான திரைப்படம். இண்டஸ்ட்ரியில் உள்ள மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் அன்றைய காலகட்டத்தில் பயங்கர போட்டியில் வந்த திரைப்படம் மனிதன் நாயகன் என வந்த படத்தில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். முதுமையாகவும் இருப்பார், இளமையாகவும் இருப்பார் நமது உலகநாயகன் கமலஹாசன். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் பின்னிருப்பார். படத்தை பொறுத்த வரைக்குமே படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து இடையில வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். ஒரு ஆக்ஷன்லேயே ஒரு பயங்கரமான மாஸ் திரைப்படம் இந்த திரைப்படம் தான். அடுத்த மூன்றாவது திரைப்படமாக ஆள வந்தான். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மனிஷா கொய்ராலா மற்றும் உலகநாயகன் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வெற்றி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். உலகநாயகன்ல தன்னோட தோற்றத்துல பல படத்துல காமிச்சிட்டாலும் இந்த திரைப்படத்துல ஆள வந்தார்ல பயங்கரமா காமிச்சிருவாரு. ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். இந்த திரைப்படத்துல ஒரு மிருகத்தனமான குணத்தை உலகநாயகன் அவர்கிட்ட பார்க்க முடியும், வில்லத்தனத்தையும் பார்க்க முடியும். அப்படி ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படத்துல டூப்பு போடாமே நடிச்சிருக்கிறாரு. அந்த பலூன்ல போற காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் அவர்களே பண்ணாரு. ஸ்டண்டில் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் ஆள வந்தான் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போறது நான்காவது இடத்துல மகாநதி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் வருடம் சந்தனமாரி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சுகன்யா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படம். தன்னோட பொண்ணை வச்சு தான் கதையே இருக்குது இந்த திரைப்படத்தில். ஆனால் அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் நூற்றம்பது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய திரைப்படம். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆக்ஷன் கடந்த திரைப்படம். தன்னோட ஜெயிலிருந்து வந்துட்டு வெளித்தோட்டத்தை காட்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயிற்சியினும் அடிதடியாக பண்ணியிருப்பார். மகாநதி ஒரு வெற்றி நதி போல. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது தேவர் மகன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பரதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஐயா சிவாஜி கணேசன் அவர்களும் உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி, கௌதமி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் தன்னோட அரசியல் பயணத்தை இருந்தாலும் சரி, தன்னோட ஒரு ஜாதியை வச்சு எடுத்திருந்தாலும், ஒருத்தருக்குள்ள நடக்கும் சின்ன ஒரு சித்தப்பா பெரியப்பாக்குள்ள கதையாக இருந்தாலும் மாஸ் பண்ணியிருப்பார். கடைசி சீனில் அந்த கிளைமேக்ஸில் தலையை வெட்டி வைக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் அவர்களே அற்புதமாக அந்த தலை சீன்லாம் எப்படி பண்ணணுமோ சண்டை காட்சியெல்லாம் அவரே இது பண்ணி டூப்பு பண்ணாமல் சில விஷயங்களை அவரே பண்ணி எடுத்துருக்கிறாருன்னு நம்ம இயக்குனர் பரதனே சொல்லியிருக்கிறாரு. பிரம்மாண்டமான திரைப்படம் தேவர் மகன், மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஆக்ஷன்களே கலவரத்திலையும் பயங்கரமான ஒரு திரைப்படம் தான் தேவர் மகன். ஆக்ஷன்களிலும் அன்புலையும் கலந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நாம் பார்க்க போகிறது தசாவதாரம். உலக நாயகனிலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் அசின் பத்து வேடங்களில் நடித்திருப்பார். பத்து வேடங்கள் நடித்து நூறு நாள் கடந்து மிகப்பெரிய ஒரு சாத்தியமான ஒரு நடிகர் என்றாலே நமது உலகநாயகன் கமலஹாசன் அவர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பல வேடத்தில் இது பண்ணியிருப்பார். இருந்தாலும் ஒவ்வொரு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த பெருமாள் சிலையை தூக்கிட்டு போகும்போது அந்த ரோப் வந்து விழும்போது பார்த்தீங்கன்னா அது உலகநாயகன் அவருக்கு அந்த கயிறு இருந்து அப்படியே சரசரன்னு அவரே இறங்கி விழுந்திருக்கிறாராம் அந்த சீனில். கே எஸ் ரவிக்குமார் பேட்டியில் கூட பல முறை சொல்லியிருக்கிறாரு. இந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் அவரால் மட்டும்தான் அந்த சீன்லாம் பண்ண முடியும். பத்து வேடம் என்பது சிவாஜி கணேசனுக்கு அடுத்து நமது உலகநாயகன் அவர்கள் தான் பிரமாதமாக பண்ணிய தசாவதாரம் மிக பிரமாண்டமான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது விக்ரம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பல ஆண்டுகளுக்கு பிறகு தன்னோட டைட்டிலை வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், விஜய் சேதுபதி, பகத் பாசில் போன்ற பலர் நடித்திருக்கும் ஆண்டவரை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் வசூல் அள்ளி கொடுத்திருக்கிறார். நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உலகநாயகன் கமலஹாசன் வயசானாலும் அந்த ஆள் பவரும் குறையலைங்கிற மாதிரி ஒவ்வொரு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா மாசா பண்ணியிருப்பார். கண் வச்சும் பண்ணியிருப்பார், பயிற்சியிலும் அனல் பறக்க விட்டுருப்பார் விக்ரம் திரைப்படத்தில். நமது உலகநாயகனுக்கு அப்போ இருந்த எஃபெக்டோட இந்த திரைப்படத்தில் நல்லா பண்ணியிருப்பார். மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த விக்ரம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் எட்டாவது இந்தியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. ஏ ஆர் ரஹ்மான் இசையில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சுகன்யா மற்றும் மனிஷா கொய்ராலா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள் உலகநாயகன் அவர்கள். இந்த திரைப்படம் ஒரு மக்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் இருந்தாலும் ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா மாஸ் பண்ணியிருப்பார். இந்தியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூல் கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் ஒரு ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா அந்த குதிரையில் போகிற டீனை பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னம்பலத்தை பொறுத்து அடிக்கிற சீனை பார்த்தீங்கன்னா அதில் ஏறி இருக்கிறாரு. ஏறும்போது அந்த சக்கரம் கீழே இதான உடனே கமலஹாசனை வந்து அந்த ரோப்பை பிடிச்சி அப்படியே கரெக்டாக மூவ்மெண்ட் பண்ணி ஃபைட் சீன் எடுத்திருக்கிறாங்க. அவரை மாதிரி ரிஸ்க் எடுத்து பண்ண பல விஷயங்களாக உலகநாயகன் சாதனைகள் பல உண்டு. இந்தியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக காக்கி சட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் அம்பிகா பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்திலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா மாசாக இருக்கும். காக்கி சட்டை போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் தன்னோட வேடத்திற்கு ஏற்றவாறு இந்த திரைப்படத்தில் பல சீன்கள் பல ஃபைட்டுகள் இந்த திரைப்படத்தில் உண்டு. மாசா பண்ணியிருக்கிற ஒரு திரைப்படங்களில் காக்கி சட்டை திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு அதிரடியான காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க. பில்டிங் மேலே இருந்து பண்ணுற சீன்லாம் அதெல்லாம் உலகநாயகன் அவர்கள் யூத்தாக இருக்கும்போது மாசா பண்ணியிருக்கிற ஒரு சீன்களில் காக்கி சட்டை. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தா விருமாண்டி. விறு விறு விருமாண்டி விருமாண்டி ரெண்டாயிரத்தி ஆறில் நம்ம உலகநாயகன் அவர்கள் தயாரித்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் அபிராமி மற்றும் ரூபினி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் நெப்போலியன், பசுபதி போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நமது உலகநாயகனோட லாங்குவேஜை பாருங்களேன், அப்படியே அந்த கிராமத்து வாசிகள் மாதிரி அப்படியே தேனி மாவட்டத்தில் பேசுகிற அந்த பேச்சு, அந்த ஃபைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை போட்டு வர சீனு, அந்த என்ன சொல்கிறது ஜெயிலில் பண்ணுற சீன்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கும் போது அந்த ஒவ்வொரு கம்பியும் படார்னு வந்து விழுந்திருக்குது. அந்த டயத்துலையும் உலகநாயகன் அவர்கள் அந்த சீன் கட் பண்ணாமல் ரிஸ்க் எடுத்து பாடின காட்சிகளும் இந்த திரைப்படங்களில் உண்டு. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம், மிக பிரம்மாண்டமான திரைப்படம். உலகநாயகன் அவர்கள் இயக்கிய திரைப்படங்களில் இந்த திரைப்படத்தில் மாசா பண்ணியிருப்பார். தன்னோட மொழிகளுக்கு ஏற்றாறு போல் தன்னோட பேச்சுகளுக்கு ஏற்றாறு மாற்றி நடிக்கக்கூடிய ஒரே திறமை வாய்ந்த உலகநாயகன் கமலஹாசன் அவர்களால் ஒரு அற்புதமான ஒரு கலைத்தாய் பெற்றெடுத்த ஒரு நல்ல ஒரு மனிதன் நமது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். அவர் நடித்த திரைப்படங்களை ஆக்ஷன் திரைப்படங்களை நான் ஒரு பத்து தேர்ந்தெடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஒரு பத்து திரைப்படங்களை ஆக்ஷன் திரைப்படங்களை உலகநாயகன் கமலஹாசன் அவர் திரைப்படங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதில் இதில் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆக்ஷன் திரைப்படங்கள் பல இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு பத்து திரைப்படத்தை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உலகநாயகன் ரசிகர் அனைவருமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.